வணக்கம் நட்புகளே. இது என்னென்று தெரியுதா? இது என்னென்று தெரிந்தால், லதாங்கிக்கு எங்கே போனாலும் ஒரு அனுபவ பகிர்வு கிடைக்க வேணுமென்று ஒரு என்னென்று சொல்கிற ஒரு எழுத்து போல இருக்குது. அதால் இன்றைக்கு மாட்டப்பட்டுட்டேன். உங்களுக்கு தெரியும், நாங்கள் மெலிஞ்சண்டு தரேன்னு சொன்னால், விலை குறைவுன்னு சொன்னால் உண்மையாக லதாங்கி அங்கே நிற்பேன். அதுக்காண்டி இலவசமாக தரது இல்லை, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் சிலர் சொல்லுவாங்க, இலவசமாக நஞ்சை கொடுத்தாலும் குடிப்பாங்கன்றெல்லாம் பழமொழி அல்லது பொன்மொழி இருக்கும். ஆனால் இதில் சரியாக நான் கொஞ்சம் இன்றைக்கு எனக்கு ஒரு 500 ரூபா கிட்ட நட்டமாக தான் போயிட்டுது. காரணம், இதிலே எல்லா பொருளும் ஒவ்வொன்றும் 20 ரூபா, சரியா? இது 20 ரூபா, இது 20 ரூபா, இது 20 ரூபா, இது 20 ரூபா, சரியா? அப்போ நான் இன்னொரு ஐட்டம் இதில் இல்லை, ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, இன்னொரு ஐட்டமும் வேண்டினான். என்னது? ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு தான் இருக்குது. அஞ்சு ஐட்டம் வேண்டினான், சரியா? அஞ்சா நாலு, நாலு ஐட்டம் தான். அதில் பார்த்தீங்களேண்டா, இதில் அஞ்சு வேண்டிட்டேன், இதில் அஞ்சு வாங்கினேன், இதில் அஞ்சு வாங்கினேன். பிள்ளைகள் பேர பிள்ளைகள் என்று சொல்லி இவர் இதோட அஞ்சு அஞ்சு எண்ணி வாங்கினேன். இதை மட்டும் விசர் மாதிரி 10 வாங்கிட்டேன். இது என்னென்னு சொல்லி அவரை அப்போ கேட்டேன், இது என்ன எத்தனை நாளைக்கு இருக்குமான்னா, அவர் ஓ 4-5 நாளுன்னு சொன்னார். ஆனால் என் கையும் கருப்பாக இருக்குது. கத்திரிக்காய் வெட்டி போட்டு வந்து நான் ஒரு ஃப்ரெண்டுன்ற ஒரு 41 நாளைக்கு, அதால் கத்திரிக்காய் வெட்டிட்டு வந்து நான். உறவுகளை விட நட்புகள் தானே எங்களுக்கு பெருசு. அதால் ஒரு நட்பு வீட்டில் போய் கத்திரிக்காய் வெட்டிட்டு வந்தபடியாக இந்த கை கருப்பாக இருக்குது. ஓகே, அப்போ இதை பாருங்க, இது எவனண்டு வச்சு சாப்பிட்ற, அவர் சொன்ன மாதிரி வச்சு சாப்பிடல. அப்போ இதில் 10 வாங்கிட்டேன். பிள்ளைகள் பேர பிள்ளைகளை கொடுக்க அதுகள் வாயில் வேணாமென்றே சொல்லி அந்த பருப்பு வடை மாத்திரம் எடுத்தாங்க. மிச்சமெல்லாம் அநியாயம். கிட்டத்தட்ட எனக்கு 500 ரூபாய்க்கு அவாப்பட்டு வாங்கினேன். கடைசி இதுதான் ஒன்று ஓகே. வாங்கின சாப்பாட்டில் இது ஒன்று ஓகே. இதுவும் கொஞ்சம் பரவாயில்லை. மற்றதெல்லாம் இது ஏதோ புளிச்சு கொண்டு இருக்கு, தோசை புளிச்ச தோசை மாதிரி. இது முதவே இல்லை. இதுதான் நாங்கள் மெலிஞ்சதண்டா வாப்பட்டா இதுதான். இது லதாங்கி எத்தனையோ இடத்துல அனுபவப்பட்டு லதாங்கி திருந்த மாட்டேனப்பா. மீனுக்கு போனாலும் மெலிவண்டு வாங்கி வந்து கொட்டுற விஷயம். இன்றைக்கு இதுக்கும் 500 ரூபா அநியாயமாக போயிட்டுது. பரவாயில்லை, எல்லாம் ஒரு அனுபவ பகிர்வு தானே. நாங்கள் மெலிவண்டுட்டு போய் முகம் கொடுக்கக்கூடாண்டாக்கி இது நல்ல ஒரு உதாரணமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த 500 ரூபா வேஸ்ட், அது பயன்பாடும் இல்லை. இது இப்போ சாம்பிளுக்கு மற்றது ஒரு மாதிரி அங்கே இங்கே நானே சாப்பிட்டு தள்ளியாச்சப்பா. அதால் மெலிஞ்ச பொருளண்டுட்டு போய் என்னை போல் கஷ்டப்படாயங்க. ஓகே.